மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே நல்லூரில் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. 24 மணி நேரமும் இயங்கி வரும் இந்த மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனைத்து அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர் கேசவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயற்குழு உறுப்பினர் துரைராஜ் போராட்டத்தை விளக்கி பேசினார். ஆர்ப்பாட்டத்தின் போது போதுமான எண்ணிக்கையில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை பணியில் அமர்த்த வேண்டும், மகப்பேறு உதவித்தொகை கிடைக்காத தாய்மார்களுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்க வேண்டும், சேதமடைந்துள்ள அறுவை சிகிச்சை கட்டிடம் மற்றும் பிரசவ வார்டு கட்டடத்தை நவீன வசதிகளுடன் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், மருத்துவமனையில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி அளிக்க வேண்டும், நோயாளிகள் பயன்படுத்தும் கழிவறையை பூட்டி வைக்கக்கூடாது, 24 மணி நேரமும் 108 ஆம்புலன்ஸ் சேவையை பயன்படுத்தும் வகையில் 108 ஆம்புலன்ஸ் வாகனம் நல்லூர் அரசு மருத்துவமனையில் நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அறுவை சிகிச்சை அரங்கத்தை செயல்படுத்த வேண்டும், நோயாளிகளுக்கு தேவையான போதிய படுக்கை வசதிகள் அமைத்து தர வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் துரைராஜ் பேசும்போது, இங்கு வந்திருக்கின்ற காவல்துறையினர், ஊடகத்துறையினர் மருத்துவமனையின் நோயாளிகளின் கழிவறை பூட்டப்பட்டுள்ளது என்பதை பார்வையிட வேண்டும். காவல்துறை தலையிட்டு கழிவறையை திறக்கவில்லை எனில் நாங்கள் பூட்டை உடைக்க வேண்டிய கட்டாய சூழல் ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்து பேசினார். இதனையடுத்து காவல்துறையினர், ஊடகத்துறையினர் பார்வையிட்ட பின்னர் ஆனைக்காரன் சத்திரம் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜா மருத்துவமனை உயர் அதிகாரிகளிடம் பேசி உடனடியாக கழிவறையை திறக்க செய்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட குழு உறுப்பினர்கள் சுந்தரலிங்கம், நேதாஜி, ஜனநாயக வாலிபர் சங்க ஒன்றிய செயலாளர் லெனின், ஆச்சாள்புரம் விஜய் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இனி போராட்டத்திற்கான நியாய உரைகளை கேட்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், கேளுங்கள்.
செட்டு இல்லை, அதனால 108 இல்லை. 108 செட்ல தான் இருக்கும் உங்களுக்கு. வெளியில நின்னா அது என்ன, அதுக்கு நோய் வந்துருமோன்னு தெரியல, காய்ச்சல் நோய் ஏதாவது பாதிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எங்க எல்லா இடத்துலயும் 108 செட்டு கட்டி தான் நின்றுட்டு இருக்கா? காரணம் சொல்றாங்க பாருங்க, 108 இல்லாததுக்கு செட்டு இல்லாத ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தோழர்களே, இது நான் என்ன கேட்கிறோம், அவங்க மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேணும். சமூக ஊர்திகள் நீங்க எங்க பார்த்தாலும் இருக்கான். நைட்ல குடிய குடிச்சிட்டு வந்து டாஸ்மாக் குடிச்சிட்டு வந்து இங்க வந்து அவன் சரக்கு சாப்பிடுறது போக்குவரத்து இருக்கிறனால இங்க ஒரு காவலர் அவசியம் போடணும். இது காவல்துறைக்கு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அது வந்து இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வாயிலாக இந்த மருத்துவமனைக்கு இரவு நேரங்களில் பாதுகாக்கிறதுக்கு ஒரு காவலர் தேவை.
சமூக ஊடகங்களால் இங்க இருக்கிற பொருள்கள் திருட போது இங்க இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது இங்க பக்கத்துல இயங்கிட்டு இருக்கு, அதாவது சித்த மருத்துவமனை. இவர் சித்த மருத்துவமனையில அந்த அம்மா வந்து திருநெல்வேலியில இருந்து வந்திருக்காங்க. பாவம், அவங்க வந்து இங்க வேலை பார்க்கறாங்க, சேவை செய்யறாங்க. அவருடைய கணவரை அடிச்சு கண்ணுல குத்தி கிழிஞ்சு போச்சு, கண்ணு கிழிஞ்சு போச்சு. இது காவல்துறையில புகார் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் என்ன நடவடிக்கைன்னு தெரியல. அப்ப வெளி மாநில வேற வெளியூர்ல இருந்து வந்து வேலை செய்யற ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த பாதுகாப்பு யாரு கொடுக்கறது? நம்ம கொடுக்கணும் இல்லையா? இல்ல அது மாதிரி நடவடிக்கை காவல்துறை எடுக்கணும்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க ஆய்வின் போது அதே மாதிரி தகவல் செயல்கள் நடந்திருக்குது. அதையும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நம்ம சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறோம்.
இந்த மாநில அரசாங்கம் 9200 கோடி தனியார் முதலாளிகளுக்கும் தனியார் கம்பெனிகளுக்கும் தாரை வார்த்திருக்கிறது. அது எவ்வளவு பெரிய மோசடியான சூழல். 9200 கோடியை வைத்து இந்த மாவட்டம் முழுவதும் இருக்கிற மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் நீங்கள் கணக்கிட்டு பார்த்தா 40 மருத்துவமனைகள் இருக்கும். அப்ப 40 மாவட்ட மருத்துவமனைக்கும் ஒரு மருத்துவமனைக்கு 300 கோடி ரூபாய் வீதம் செலவு செய்தால் கூட இன்றைக்கு ஒவ்வொரு மருத்துவமனையும் என்ன செய்திருக்க முடியும்? நம்மால் ஏழை எளிய கிராமப்புற அனைத்து மக்களுக்கும் இலவசமாக எல்லா வசதியும் scan, x-ray, lab technology, computer tomography, ultrasonic என்ற வகையிலே நவீன ஆபரேஷன் தியேட்டர்கள், ரத்த வங்கிகள் என எல்லாவற்றையும் உருவாக்கி இந்த சேவை செய்திருக்க முடியும். ஆனால் பெருமுதலாளி ஆதிக்க கும்பல்கள் கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற பெயரில மருத்துவமனையிலே அதிலும் அதிக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கார்ப்பரேட் மெடிக்கல் கார்ப்பரேட்டிடம் இது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை சார்ந்த இன்னும் ஏராளமான கம்பெனிகள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பணமெல்லாம் யாருடைய பணம்? இது உழைக்கும் மக்களுடைய வரி பணம். இந்த பணம் யாருடைய பணம்? ஏழை எளிய கூலி தொழிலாளிகள் இந்த நாட்டிற்கு கட்டிய வரியிலிருந்து உருவாக்கப்பட்ட பணம். ஆக ஏழை எளிய தொழிலாளிகள் கட்டிய வரியில் இருந்து உருவான இந்த பணத்தை தனியார் முதலாளிகளுக்கு எடுத்து செலவழிக்கிற இந்த அரசு ஏன் நேரடியாக கவனம் செலுத்தி அதே பணத்தை கொண்டு மருத்துவமனையை மேம்படுத்தி அவர்களுக்கு அந்த சீர்திருத்த மருத்துவ வசதிகள் அனைத்தையும் செய்து கொடுக்க முடியாது? ஏன் செய்து கொடுக்க முடியாது? ஆக இந்த கோரிக்கை அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், இது மாநிலம் தழுவிய கோரிக்கை என்கிறோம். செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு.
மழை நீர் உட்புகாதவாறு பாதுகாப்பு பந்தல் அமைத்து,
பாதுகாப்பு பந்தல் அமைத்து
இருக்கை வசதி செய்து கொடு,
இருக்கை வசதி செய்து கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு சுகாதாரத்துறையை, ஏழை எளிய நடுத்தர மக்கள்,
ஏழை எளிய நடுத்தர மக்கள்,
ஏழை எளிய நடுத்தர மக்கள்,
ஏழை எளிய நடுத்தர மக்கள்,
உயிர் காக்கும் மருத்துவமனைகளை,
உயிர் காக்கும் மருத்துவமனைகளை,
உயிர் காக்கும் மருத்துவமனைகளை, தரம் உயர்த்து, தரம் உயர்த்து,
உயிர் காக்கும் மருத்துவமனைகளை தரம் உயர்த்து, தரம் உயர்த்து.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்,
ஏழை சிறுமியை இறைவனை காப்போம்.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்.
இப்போ நம்ம போகிறோம்ல, இந்த ஓபி ஷீட்டு போடுறாங்க பாருங்க. இந்த ஓபி ஷீட்டு வந்து ஏதோ மளிகை கடை பில்லு மாதிரி ஒரு இதை ஒன்று இவங்களே அடித்து வச்சுப்பாங்க. ஏப்பா ஒரு லெட்டர் பேடை அழகாக அடிக்கலாம், அதில் ஒரு மருத்துவர் வந்து என்னென்னது என்னென்ன மாத்திரை என்னென்ன மருந்து அப்படின்னு சொல்லி அவங்க சர்டிஃபிகேட் பண்ணால் அது அழகாக இருக்கும். அடுத்தது போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களா, ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு திரும்ப மாத்திரை வாங்க வந்தாக்கா அந்த மாத்திரை இந்த மனங்க நம்ம வந்து மக்களை வந்து கல்வி அறிவு பெற்று இது வந்து நல்லா அறிவு திறமையா இருந்தால் தானே நீ கொடுக்குற மாத்திரை வந்து காலை இரவு இது மதியம் தெரியும், பச்சை கலரு காலையில சாப்பிடு, வெள்ளை கலரை இரவு சாப்பிடு அப்படின்னு கையில் அப்படியே அள்ளி கொடுக்கறது. காலை இரவு இது மதியம் இது மாதிரி கொடுத்தா ஒரு கவர் போட்டு எழுதி கொடுக்கறதுக்கு கூட ஒரு அரசாங்கத்துக்கு யோக்கியதை இல்லை. இந்த 75 வருஷம் சுதந்திரம் அடைஞ்சு இது ஒரு சனநாயக நாடு, கேவலமா இருக்காதா? அடுத்தது நான் என் ஒய்ஃபு ஆட்சிட்டு ஒரு நாள் இங்கே வந்தேன், மருத்துவமனைக்கு வந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சு மருத்துவரை சந்திக்க கொள்ள. யூரின் போகணும்னு நான் வேஞ்சி இப்படியே போனேன். நல்லா பெயிண்ட் அடித்து அழகாக எழுதிருந்ததுங்க. அப்படி போனால் அந்த கொல்லை பக்கம் போனால் கழிவறைக்கு செல்லும் வழி அப்படின்னு போட்டு ஒரு அம்பு குறி போட்டுருந்தது. அங்கேயும் நல்லா பெயிண்ட் அடிச்சு நீட்டாக போச்சு. போனால் 2 லெட்டின் கட்டியிருக்கு, ஒன்று ஆண்கள் ஒன்று பெண்கள்னு எழுதியிருக்கு. 2 பாத்ரூமையும் நல்லா கைத்தை போட்டு இறுக்கி கட்டி வச்சிருக்குங்க. அதோட நான் திரும்பி வந்து இந்த வேலிகர காட்டுக்கு போயிட்டு வந்தேன். நான் ஒரு நாள் வர்றேன் எனக்கே இப்படி இருக்க, இந்த ஜனங்க முழுக்க இந்த மருத்துவமனைக்கு வருத, அதுகளுக்கு வந்து யூரின் போகணும் லெட்டின் போகணும்னா எங்கே போவோம்? இந்த மருத்துவர்களுக்கு எந்த இடத்துல லெட்டின் வச்சிருக்காங்கிறது எனக்கு தெரியல. ஆக இப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. 24 மணி நேரமும் மக்கள் எங்கு பாதிக்கப்படுகிறார்களோ அங்க எங்க கட்சி தோழர்கள் மட்டும் இல்ல, கட்சிக்கு அப்பாற்பட்ட பொதுமக்களாக இருந்தாலும் அவங்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கறதுல மார்க்சிஸ்ட் கட்சி நாங்க யாரோடும் எப்போதும் சமரசம் பண்ணிக்கிட்டதில்லை. இதை வந்து இந்த மக்களும் அரசு நிர்வாகமும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய காலங்கள்ல இந்த மருத்துவமனை ஒரு சிறப்பான மருத்துவமனையா அமையணும்னு கேட்டுக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது முற்றுகை போராட்டம். இதை இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டமாக நடத்துவது ஏன் அந்த முடிவு மாறியது என்று சொன்னால், இந்த துண்டு பிரசுரம் போட்டு மக்கள் மத்தியில் விநியோகிக்கப்பட்டு இதற்காக ஆட்டோவில் இந்த பகுதியை முழுவதும் பிரச்சாரம் ஒரு நாள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் முற்றுகை போராட்டம் என்று ஆவேசமாக நாங்கள் வந்தோம். இங்க வந்தா நீங்க ஆர்ப்பாட்டம் சொல்றீங்களே என்று சில பேர் கேட்டார்கள். நண்பர்களே, அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்ட பிறகு இந்த மாவட்டத்தினுடைய சுகாதாரத்துறை துணை இயக்குனர் என்னுடைய கட்சி தலைவர்களை அழைத்து சீர்காழியில அவர்களோடு இந்த சம்பந்தப்பட்ட கோரிக்கையின் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தி, உங்கள் கோரிக்கைகள் நியாயமானது, இவற்றை நிறைவேற்றுவதற்கு மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி எழுத்துப்பூர்வமாக ஒப்பந்தம் செய்து அந்த அடிப்படையில் நாங்கள் இதை வந்து ஓகே முற்றுகை போராட்டம் வேண்டாம், ஆர்ப்பாட்டமாக நடத்துவோம் என்று இந்த போராட்டத்தினுடைய தன்மை மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனா இங்க சில ஊடகவியலாளர்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், காவல்துறை அதிகாரிகளும் வந்திருக்கீங்க. இதுல ஒரு முக்கியமான கோரிக்கை, இங்க இருக்கக்கூடிய அந்த கழிப்பிட வசதி, இங்க முன்னாடியே ஒன்றிய செயலாளர் சொன்னார்ல, எல்லாம் அழகா கட்டி ஏரோ மார்க்கெல்லாம் போட்டு எல்லாம் நடந்திருக்குது, நல்ல கழிப்பறை கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறோம், இருக்கிற கட்டிடம் இருக்குல்ல, ஆனால் பூட்டு போட்டு இருக்குன்னு சொன்னார். இப்போ ஜேடி அந்த இணை இயக்குனர் எழுத்துப்பூர்வமா கொடுத்திருக்காங்க, குடிநீர் வசதியும் கழிவறை வசதியும் செய்து தரப்படும். நீங்க புதுசா செய்ய வேணாம், கட்டப்பட்டிருக்கிற கழிப்பறையை ஒரு ஜேடி சொன்ன பிறகும் கூட நீங்கள் பூட்டி வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய பிஎம்ஓ நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால், நான் இப்ப பேசுறதுக்கு முன்னாடி ஒன்றிய செயலாளரையும் பார்த்துட்டு வர சொன்னேன், இப்போவாவது திறந்து வச்சுக்காங்களா பாருங்கன்னு. இப்பவும் பூட்டு போட்டுதான் இருக்குது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் காவல்துறை அதிகாரிகளுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு, நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க அங்க செல்லுங்கள். அது எப்பொழுதும் பூட்டு போட்டு இருக்கிறது என்று சொன்னால், அதிகாரி உறுதி செய்யப்பட்ட பிறகும் பூட்டு போட்டிருக்கு என்று சொன்னால், இப்பொழுது நாங்க ஆர்ப்பாட்டமா மாத்திரம் நடத்திக்கிட்டு இருக்கோம்ல, அந்த கழிப்பறையை திறக்கின்ற வரை நாங்க விட மாட்டோம், இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம். போ இங்க இருக்க வந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் ஊடகவியல் துறையினரும் அங்க போங்க. அந்த பூட்டை இப்ப நீங்க திறக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் உடைப்போம். இங்க வந்திருக்கக்கூடியவரை நாங்கள் அங்க போவோம். ஆக நீங்க எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் தர வேணாம். நீங்க உடனடியாக பிஎம்ஓ சந்தித்து அந்த பூட்டப்பட்டிருக்கிற கழிவறையை உடனடியாக திறக்கவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் விடிய விடிய தொடரும் என்பதை இங்க உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
ஏதோ போராட்டத்தில் பேச்சுவார்த்தை எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் அது இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆனா நீங்க இதை செய்யவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் விடிய விடிய நீங்க என்னைக்கு திறக்கிறீங்களோ அது வரைக்கும் தொடரும். நீங்க திறப்பதற்கு முன்வரவில்லை என்று சொன்னால் பூட்டப்பட்டிருக்கிற கழிவறையை இங்கே தலைவர்கள் முன்னிலையில் அந்த பூட்டு உடைக்கப்படும் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எல்என்ஓ பிராப்ளம் என்று சொன்னால் அதுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பல்ல, சம்பந்தப்பட்ட மருத்துவ அதிகாரி தான் அதற்கான பொறுப்பு என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, இந்தியாவிலேயே ஒரு மிகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. நாம் அதை மறுக்க வேணாம். இந்தியாவிலேயே சிறப்பான ஒரு மருத்துவ கட்டமைப்பு இங்கதான் இருக்கு. ஒரு 5000 பேர் மக்கள் தொகை வசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு துணை ஆரம்ப சுகாதார நிலையம், அங்கே நல்ல தேர்ச்சி பெற்ற செவிலியர்கள் இருந்து பார்த்துக்கணும் மக்களுக்கு உடனடியா. 30,000 மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு ஆரம்ப சுகாதார நிலையம். இதற்கு பிறகு தாலுகா தலைமை மருத்துவமனை, அதன் பிறகு மாவட்ட தலைமை மருத்துவமனை, அதன் பிறகு மாநில அளவில் சிறப்பு மருத்துவமனைகள், மாவட்ட மாநில மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், இப்படி இந்தியாவிலேயே மிக சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு 10,500 துணை ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், தாலுகா தலைமை மருத்துவமனைகள் என்று இன்றைக்கு தமிழகத்தில் சிறப்பாக இருக்குது. திட்டம் இருக்குது, நல்ல திட்டம். வேற எந்த மாநிலத்திலும் இப்படி கிடையாது. அதை நம்ம வந்து தமிழகத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும், ஆட்சி செய்த திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும், அந்த பெருமை தமிழ்நாட்டு மக்களை சாரும். ஒரு சிறப்பான திட்டம் இருக்குது, அதை நாங்க மறுக்கல. ஆனா இப்ப சமீப காலமா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கட்டிடங்கள் இருக்கு, டாக்டர் இருக்க மாட்டார். கட்டடங்கள் இருக்கும், செவிலியர்கள் நர்ஸ் இருக்க மாட்டாங்க. கட்டடங்கள் இருக்கும், துப்புரவு பணியாளர் இருக்க மாட்டாங்க. மருத்துவமனை இருக்கும், சிடி ஸ்கேன் இயந்திரம் இருக்கும், ஆனா அது செயல்படாது. எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்கும், ஆனா அது செயல்படாது. மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவமனை 2 கோடி ரூபாய் மதிப்புல எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்குது, ஒரு வருஷம் ஆகுது. அந்த இயந்திரம் துருப்பிடித்து வீணா போகுது. இப்ப எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னா கும்பகோணம் தஞ்சாவூர் அனுப்புறான், 9,000 ரூபாய் 12,000 ரூபாய். ஆனா நம்மளுடைய வரி பணத்துல 2 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வாங்கி ஒரு வருஷமா கிடக்கு. ஏன் சார் ஸ்கேன் எடுக்கலன்னு கேட்டா டாக்டர்கள் சொல்றாங்க, அந்த அதை ஆபரேட் பண்றதுக்கு டெக்னீஷியன் இல்ல.
அப்புறம் ஏன் இயந்திரம் எதுக்காக வச்சிருக்கீங்க? அது போல சிடி ஸ்கேன் எடுக்கணும், கும்பகோணம் போ, இல்ல தனியார்கிட்ட போ, பிளட் ரத்த பரிசோதனை பண்ணணும். இங்க போன் பண்ணீங்கன்னா நீ தனியார் கிட்ட போய் எடுத்துக்கோ, அப்பதான் அது வந்து சுத்தமா இருக்கும். இங்கெல்லாம் எடுக்காத, டாக்டரே சொல்ற. இப்போ இங்க ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுங்க, நான் இந்த டாக்டர் அப்படி இருக்காரான்னு தெரியல. இங்க வர பேஷண்ட் எல்லாம் இங்க கூட சில பேர் இப்ப சொன்னாங்க, என்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி, சில மருத்துவர்கள் பேஷண்ட் வந்து தொட்டு கூட பாக்குறது கிடையாதான். அப்படி ஒரு 3 அடி தூரத்துக்கு நிக்க வச்சுட்டு என்ன செய்யுது, ஜுரமா இந்தா எழுதி கையில அது தொடாம, அதை தொட்டா தீட்டு போல இருக்கு அவருக்கு. எந்த பேஷண்டையும் தொட்டு பார்க்க கூட அந்த மருத்துவர்கள் இல்லாத ஒரு சூழல் இந்த மருத்துவமனை இருக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு இந்த மருத்துவமனையை சுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒரு போராட்டம் என்று அறிவித்த பிறகு கட்சி வேறுபாடு இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே திரண்டு வருவார்கள் சூழல் இருக்குமே. ஆனால் இந்த நிலைமை நீடிக்காது. இன்னைக்கு ஒரு 100 150 பேர் தான் உட்கார்ந்துருக்கோம். அளவு மாறும் போது குணம் மாறும். அப்போ இந்த 100 150 என்பது ஆயிரக்கணக்கில் இங்கே திரண்டு இருப்போமே. ஆனால் இன்னைக்கு எல்லா அதிகாரிகளும் மாவட்ட கலெக்டர் உட்பட இங்கதான் வந்திருப்பார். என்னப்பா என்ன நடக்குதுங்க அப்படின்னு. ஆனா பொதுமக்களுக்கு ஒரு உணர்வு வர வேண்டும். இது நமக்கான மருத்துவமனை, நம்முடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்டிருக்கிற கட்டிடங்கள், நம்முடைய வரிப்பணத்தில் இங்கு வேலை புரியக்கூடிய பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது. இப்ப நான் இதெல்லாம் சொல்வதனால இங்க இருக்கக்கூடிய மருத்துவரோ நர்சுங்களோ இல்ல துப்புரவு பணியாளர்களோ நமக்கு எதிரிகள் அல்ல. அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும் என்ற கோரிக்கையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் வைக்கிது. முன்னெல்லாம் மருத்துவமனையில துப்புரவு பணியாளர்கள் நகராட்சி ஊராட்சி கண்ட்ரோல்ல இருப்பாங்க, நிரந்தர ஊழியர்கள். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது, எல்லாம் டெம்பரவரி. எல்லாம் ஒரு நீல கலர்ல ஒரு புளு கலர்ல ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, அதுல உங்களுக்கு பிடிச்சிருப்பான். அதுக்கு ஒரு ஏஜென்சி அவுட் சோர்சிங் ஒப்பந்த முறையில் இன்னைக்கு பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். வேலை நிரந்தரமெல்லாம் கிடையாது. நம்ம போராடிட்டு இருக்கோம் வேலை நிரந்தரம் பண்ணணும். அதே போல செவிலியர்கள், நர்ஸுங்க பர்மனண்டா அப்பாயின்ட் பண்றது கிடையாது. அப்ப துப்புரவு பணியாளர் நிரந்தரம் கிடையாது, செவிலியர்கள் நிரந்தரம் கிடையாது. தோழர்களே, இப்ப மருத்துவர்களையே ஒப்பந்த முறையில இன்னைக்கு அப்பாயின்ட் பண்ணிட்டு இருக்கான், டாக்டர்களையே ஒப்பந்த முறையில அவுட் சோர்சிங். அப்ப யாருக்கு அந்த நம்ம ஒரு போஸ்ட் ஒரு வேலையில இருக்கோம்னா நம்ம செய்யற வேலை நிரந்தரம் என்று தெரிந்தால்தானே அந்த ஒரு உணர்வுபூர்வமா அந்த வேலையை செய்வான். இன்னைக்கு எல்லாமே ஒப்பந்த முறை என்று வருகின்ற பொழுது இன்னைக்கு எல்லாமே டெம்பரவரி தான். இன்னைக்கு டாக்டர் டெம்பரவரி, நர்ஸ் டெம்பரவரி, அந்த ஊழியர்கள் கடைநிலை ஊழியர்கள் அவங்க டெம்பரவரி.
மருத்துவமனை சொன்னார கட்டடம் அதுவும் டெம்பரரியா தான் இருக்குது. சொன்னார்ல, ஆபரேஷன் தியேட்டர் இடிஞ்சு விழுற மாதிரி இருக்குது, உள்ளார இருக்கிற கம்பி தான் தெரியுதுன்னாரு ஒன்றிய செயலாளர். ஏன்னா அதுவும் டெம்பரரி தான். இன்னைக்கு அரசு வேலைகளுக்காக எந்த அரசியல்வாதியும் முயற்சி பண்றது இல்ல. எல்லாம் கட்டடம் கட்டுறது, இல்ல சாலை போடுவது. நீ பாத்தீங்கன்னா 4 வழி சாலை, 6 வழி சாலை, 8 வழி சாலை, 12 வழி சாலை, அது அந்த வேலை இந்தியா ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா நடந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த நாட்டில் பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் சமத்துவம் ஏற்படாத வரை அரசியல் சமத்துவம் என்பது ஒரு காலத்தில் ஒன்றும் பயன்படாது என்பது அப்பயே எப்போ 49 அரசியல் நிர்ணய சபையில அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தாக்கல் செய்யும் போதே சொன்னார், உங்களுக்கு அரசியல் அதிகாரம், அரசியல் உரிமை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது, ஆனால் பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் நிலவக்கூடிய அந்த சமத்துவம் ஏற்படவில்லை என்று சொன்னால் அரசியல் உரிமை என்பது பயனற்று போகும் என்று சொன்னார். இன்னைக்கு அதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு மருத்துவமனைகள் இருக்கிறது, ஆனால் மருத்துவர்கள் கிடையாது, நர்சுகள் கிடையாது, மருந்து கிடையாது, ஸ்கேன் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்து கொண்டிருக்கிறது.
போதுமான மருத்துவர்களையும்,
போதுமான மருத்துவர்களையும்,
போதுமான செவிலியர்களையும்,
போதுமான செவிலியர்களையும்,
போதுமான பணியாளர்களையும்,
போதுமான பணியாளர்களையும்
நியமித்திடு, நியமித்திடு,
நியமித்திடு, நியமித்திடு.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.